தான் இருப்பாரு. ஒரே ஒரு கான்ஸ்டபிள் தான். இரண்டு குழந்தைகள் வர்றாங்க. அந்த கான்ஸ்டபிள் விட மாட்டேங்கிறார். காமராஜர் உள்ள இருந்து பாக்குறாரு. அதை ரெண்டு உங்களுக்கு வந்து வந்து ஐயாவை ஏமாத்தி பணம் வாங்கிடுறீங்க, இதுவே உங்களுக்கு பணமா போச்சு போங்க அப்படிங்கிறாரு. காமராஜர் உள்ள இருந்து வந்து கான்ஸ்டபிள சத்தம் போடுறாரு. என்னன்னு கேளு முதல்ல, குழந்தைகளை கூப்பிட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாரு. ஐயா நாங்க நாளைக்கு சம்பளம் கட்டணும் பள்ளிக்கூடத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது உங்க அப்பா என்ன பண்ணாருன்னு கேட்டார். எனக்கு அப்பா இல்லை அப்படின்னு சொன்னோடனே வேற எதுவுமே காமராஜர் கேட்கல. எவ்வளவு பணம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே கேட்கல, எவ்வளவுன்னு கூட கேட்கல. உள்ள போய் 20 ரூபாய் எடுத்துட்டு வந்து இந்த பொண்ணு குழந்தை கையில கொடுத்துட்றாரு. குழந்தைங்க போயிடுச்சு. அடுத்த நாள் அதே ரெண்டு குழந்தைங்க வருது. அப்போ சொல்ற அந்த கான்ஸ்டபிள் சத்தம் போடுறாரு, நேத்தா வந்து ஐயா ஏமாத்தி பணம் வாங்கிட்டு போனீங்க, இன்னைக்கு வாங்கிட்டு போறீங்களா அப்படிங்கும்போது காமராஜர் இரு இரு குழந்தைங்க எதுக்கு வந்திருக்காங்க கேட்கல அப்படிங்கும்போது அந்த குழந்தைங்க வந்து வந்தோடனே என்னம்மா பணம் கட்டிட்டீங்களா அப்படிங்கும்போது, ஐயா பணம் கட்டின ரசீது இருந்தாங்கய்யா, 16 ரூபா தான் நாங்கள் சம்பளம் கட்டணும், மீதி 4 ரூபா இருந்தாங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கொடுத்தாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி எளிமையான தலைவரும் இல்லை, பணத்தை திருப்பி கொடுக்கின்ற மக்களும் இன்று இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பணம் வாங்குகின்ற மக்களாக நாம் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இதை சொன்னேன். நன்றி.